Hello guys, நான் ரீசெண்டாக என்னோடய ஓலா S1X ஸ்கூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வரைக்கும் போயிருந்தேன். கேரளா ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா EV charging station அவங்களே ரன் பண்ணிட்டு வராங்க. நம்ம அதில் எப்படி சார்ஜிங் பண்ணலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி அதில் சார்ஜ் எம்ஓடி அப்படின்ற ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வெஹிக்கிள் நம்பர், வெஹிக்கிள் மாடல் எல்லாமே கேட்கும். நான் ஆல்ரெடி இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன் அப்படின்றனால எனக்கு ஆல்ரெடி லாகின்ல இருக்குது. இப்போ ஆப்போட இன்டர்ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷனுக்கு நியர்பை எந்தெந்த சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நியர்பையில் காட்டும். இப்போ இந்த க்ரீன் கலர் காட்டுது இல்லைங்களா, இது எல்லாமே வந்து EV charging points தான். இப்போ நான் இருக்க லொக்கேஷனுக்கு பக்கத்துலேயே ஒரு சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. இப்போ அந்த சார்ஜிங் பாயிண்ட் வந்து உங்களுக்கு லாங்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கெட் டைரக்ஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் காட்டுது இல்லைங்களா, அது நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா கூகுள் மேப்பில் அந்த சார்ஜிங் பாயிண்ட் இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு காட்டும். இந்த சார்ஜிங் சாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் வேறு யாராவது சார்ஜ் போட்டிருந்தாங்க அப்படின்னா சார்ஜிங்னு காட்டும். டிஸ்கனெக்டட் அப்படின்றது நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேண்டாம். ப்ரொஃபைல் ஆப்ஷன் கொடுங்க. இப்போ நம்ம வெஹிக்கிளை சார்ஜ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணணும், சரிங்களா? அதில் வந்து எனர்ஜி பிளான் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் 245 ருபீஸ் கொடுத்தோம் அப்படின்னா 21 கிலோவாட் 28 நாள் வரைக்கும் நமக்கு வேலிடிட்டி இருக்குங்க. நம்ம அதுக்குள்ளே யூஸ் பண்ணணும். அதே நம்ம செகண்ட் ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா டாப் அப் வாலெட் இருக்குது. நம்ம வாலெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 100 ருபீஸ் தான் நம்ம வந்து டாப் அப் பண்ண முடியும். நம்ம டாப் அப் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அது எப்போவுமே எக்ஸ்பயர் ஆகாது. GPay, PhonePe, Paytm, UPI payments மூலமாக நம்ம அதில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வாலெட்டில் ரீசார்ஜ் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட சார்ஜர் நம்ம எடுத்து அதில் ப்ளக் பண்ணணும். வண்டியிலேயே நம்ம ப்ளக் பண்ணியிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பில் ரைட் சைடில் வந்து கியூஆரோட ஐக்கான் இருக்கும். அதை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா கேமரா ஓப்பன் ஆகும். இபி பாக்ஸுக்கு மேலே ஒரு கியூஆர் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கரை நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா இனிஷியேட் சார்ஜிங்ன்ற ஆப்ஷன் வரும். அதில் நம்ம வாலெட் கொடுத்து நம்ம கன்ஃபார்முங்கிறது கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு சார்ஜிங் ப்ராசஸ் நடந்துட்டுருக்கு. அந்த ஆப்லேயே நமக்கு வந்து ஓகே ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் சார்ஜ் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 54% சார்ஜ் போட்டிருக்கேன். கரெக்டாக 3 மணிக்கு சார்ஜ் போட்டிருந்தேன். 7 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 0.08 கிலோவாட் வந்து கன்சியூம் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நான் சார்ஜ் போட்டிருக்க சார்ஜிங் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளிக் கொடுக்குறேன். அதில் சாக்கெட்டில் வந்து சார்ஜிங்னு இருக்குது. இந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணி வேறு ஏதாவது சார்ஜிங் பாயிண்ட் நீங்கள் பக்கத்தில் போகிறீங்க அப்படின்னா அது பிஸியாக இருக்கா, யாராவது சார்ஜிங் பண்ணிருக்காங்களா அப்படின்ற ஸ்டேட்டஸ் உங்களுக்கு லைவாகவே அதில் கிடைக்கும். சார்ஜ் போட்டு ஒரு 37 மினிட்ஸ் ஆச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 0.43 கிலோவாட் வந்து கன்சியூம் ஆயிருக்கு இப்போ வரைக்கும்.
இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த மல்டி பின் இருக்கு இல்லைங்களா, 3 பின் ப்ளக்கு, அது கண்டிப்பாக வந்து வேணும். அப்படின்னா தான் வந்து ஓலா ஸ்கூட்டரோட அடாப்டர் வந்து கரெக்டாக அதில் ஃபிட் ஆகும். இல்லையா நீங்கள் லோக்கலில் கூட வாங்கிக்கலாம். இப்போ கரெக்டாக 1 ஹவர் ஆச்சு. அதில் 0.74 கிலோவாட் வந்து கன்சியூம் ஆகிருக்கு. அங்கே பாருங்க, அங்கே தான் என்னோடய வண்டியை பார்க் பண்ணி சார்ஜ் போட்டிருக்கேன். அந்த கரண்ட் கம்பம் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் வந்து இபி பாக்ஸ் இருக்கும். கேரளா ஃபுல்லாமே அப்படி தான் இருக்கும். ஆனால் நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ 1 ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா 71% ஆயிருக்கு. அப்போ வந்து நமக்கு 17% 17% வந்து சார்ஜ் இருக்குது 1 ஹவரில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜரை டிஸ்கனெக்ட் பண்ண போகிறோம். நம்ம டேரெக்டாக டிஸ்கனெக்ட் பண்ணக்கூடாது. இதில் ஸ்டாப் சார்ஜிங்ன்ற ஆப்ஷன் கொடுத்து நம்ம எஸ் கொடுக்கணும். கொடுத்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ வந்து எலக்ட்ரிக் கன்சம்ஷன் ஆகிருக்கு அப்படின்றது டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். இப்போ 1 ஹவர் 4 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 0.763 கிலோவாட் வந்து கன்சியூம் ஆகிருக்கு. அதுக்கு 8 ரூபா 10 பைசா வந்து அவங்க சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நம்ம வாலெட்லேருந்து அது எடுத்திருக்காங்க. இப்போ ஆப்பில் வந்து செஷன்ஸ்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் நம்ம இன்வாய்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் டைம் கொடுத்துருக்காங்க, எண்ட் டைம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே என்ன வெஹிக்கிள் மாடல் எல்லாமே டீட்டெயில்ஸோட வந்துடும். நம்ம டவுன்லோட் இன்வாய்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பில்லு அப்படியே நம்ம பிரிண்ட் அவுட் கூட நம்ம எடுத்துக்கலாம் வேணும்னா. இப்போ இபி பாக்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜரை நான் ரிமூவ் பண்ணுறேன். அதில் மல்டி பின் ப்ளக் வந்து நான் கடையில் வாங்கி தான் அங்கேருந்து போட்டேங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.